உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனையோ பொடுகு தொந்தரவோ ஃபஸ்ட்டு வந்துட்டாலே இதே வந்து நம்ம வந்து இருபது முப்பது வருஷமாக நம்ம வந்து நம்ம ஷாம்பு மாதிரி போட்டு நம்ம முடியை கெடுத்து வச்சுருக்கோம். முடி கொட்டுற பிரச்சனை, பொடுகு பிரச்சனை இருக்கிறவங்களாம் நீங்களே உங்கள் முடியை பராமரிக்கிறதுக்கு ஒரு சில டிப்ஸ் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி காரணங்களெல்லாம் நீங்கள் வந்து சரி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனைகள் சரியாகும். நீங்கள் welcome to Thamizhoviyaa home குட்டீஸ். நம்ம கையில் நம்ம Arappu powder தாங்க இருக்குது. நம்மள Arappu powder நிறைய ஆர்டர் வந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்கொயரி நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அந்த என்கொயரியில் எங்களுக்கு வர கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரப்பு பொடி யூஸ் பண்ணால் எனக்கு முடி கொட்டுற பிரச்சனை மூணு மாதத்தில் நின்றுமா, பொடுகு தொந்தரவு இருக்கிறவங்களும் பொடுகு எனக்கு உடனே குணமாகுமா, அது மட்டும் இல்லாமல் முடி நிறைய பேர் சின்ன வயசுலேயே நரைச்சி போயிடுது, முடி நரைச்ச முடியும் எங்களுக்கு கருமையாயிருமா, அந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி அரப்பு சம்மந்தப்பட்ட உங்களோட கேள்விகள் எல்லாத்துக்கும் பதில்களை இந்த முழு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்மளோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அரப்பு சம்மந்தமான உங்களோட கேள்விகள்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஷாம்புக்கும் அரப்பு மாதிரியான இயற்கையான பொருட்கள் யூஸ் பண்ணுறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை முதல்ல பார்த்துடலாம். நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணக்குள்ள உங்களோட தலையில் இருக்கிற அழுக்கு போ போகிற மாதிரி தெரியும், உங்கள் முடி பளபளப்பாக காட்டும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். பட் ஆனால் அது உங்கள் உடம்புக்கு நிறையா பிரச்சனைகளை உண்டாக்கும். அதே நீங்கள் அரப்பு, சீவக்காய் இந்த மாதிரியான பொருட்கள் போகக்குள்ள உங்களுக்கு வந்துட்டு மேலே முடியை சுத்தம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அது உங்களுக்கு உள்ளார ஹெல்த் பெனிஃபிட் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்மளோட அரப்பு பொடி நீங்கள் போட்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு முடியை பளபளப்பாக வச்சுக்கும், அது மாய்ஸ்சரைசரை வச்சுக்கும், சைனிங்காக வச்சுக்கும், உங்கள் கண்ணுக்கு கூலிங்காக இருக்கும், உங்கள் உடம்புக்கு கூலிங்காகும். உங்கள் உடம்பு கூலிங் ஆனாவே பல பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்க இருக்காது. சூடு சம்மந்தமான எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு கிளியர் பண்ணும். உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனையோ பொடுகு தொந்தரவோ ஃபஸ்ட்டு வந்துட்டாலே சீவக்காயோ யூஸ் பண்ணி பார்க்கலான்னு மூவ் ஆகுறீங்க. அங்கே அது உங்களுக்கு உடனே ரிசல்ட் கொடுக்கலன்னு உடனே அடுத்த பொருள் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து நீங்கள் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனையோ பொடுகு பிரச்சனையோ அதிகமாக தான் ஆகுமா ஒழிஞ்சு உங்களுக்கு குறையாது. இந்த மாதிரியான ஹெர்பல் ப்ராடக்ட்லாம் கட்டாயமாக நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. பட் ஆனால் அது நம்ம உடம்பு அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வயசு இருக்குது. இப்போ ஒரு பதினஞ்சு வயசு வரலும் இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த அரப்போ சீவக்காயோ ஹேர் ஆயிலோ யூஸ் பண்ணக்குள்ள அது உடனே உங்களுக்கு ரிசல்ட் மூணு மாதம் ஆறு மாதம் நாங்கள் சொல்கிற டைமில் அது உங்களுக்கு கண் கூட பார்க்குற அளவுக்கு இருக்கும். இதே வந்து நம்ம வந்து இருபது முப்பது வருஷமாக நம்ம வந்து நம்ம ஷாம்பு மாதிரி போட்டு நம்ம முடியை கெடுத்து வச்சிருக்கோம். முடி கொட்டுற பிரச்சனைகள் அதிகமாகுது, பொடுகு இருந்தால் பொடுகு அதிகமாகுது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை கொண்டு வந்து விடுது. இதனால தான் சொல்கிறோம், நம்மளோட அடுத்த ஜென்ரேஷன் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு, உங்களோட குழந்தைங்களுக்கு இப்போ இருந்தே அரப்பு, சீவக்காய், ஹேர் ஆயில், அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஏதாவது சாப்பிட்ற பொருள் கொடுத்தீங்கன்னா கூட கொஞ்சம் இயற்கையாகவே பார்த்து கொடுங்க. இப்போ உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து பல காரணம் இருக்கலாங்க. நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு வருஷமாக தூக்கம் சரியாக இல்லாமல் இருக்கலாம், அதனால உங்களுக்கு முடி கொட்டும். ப்ளஸ் உங்கள் உடம்புல வந்துட்டு சத்து குறைபாடு இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு மூணு நாலு வருஷமாக உடம்புல வேறு ஏதோ ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் வந்து டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கலாம். அந்த டேப்லெட்னால கூட முடி கொட்டுற பிரச்சனைகளுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் உங்கள் நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாவோ டென்ஷனாவோ அதிகமாக இருந்தீங்கனாலும் உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஹீட் பாடியாவோ பித்த உடம்போ இருந்தாலுமே உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நைட் டைமில் வந்துட்டு இந்த கம்ப்யூட்டர் நோண்டுறது ப்ளஸ் மொபைலை நோண்டிக்கிட்டே இருக்கிற காரணங்களால கூட உங்களுக்கு முடி கொட்டுறது நிறையா இருக்குங்க. இந்த மாதிரி காரணங்களெல்லாம் நீங்கள் வந்து சரி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனைகள் சரியாகும். நீங்கள் முடி கொட்டுற பிரச்சனை, பொடுகு பிரச்சனை இருக்கிறவங்களாம் நீங்களே உங்கள் முடியை பராமரிக்கிறதுக்கு ஒரு சில டிப்ஸ் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
வாரத்தில் ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. அப்படி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது உங்களோட முடி அடிப்பாதத்தில் நல்லா மசாஜ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறமேட்டு குளிங்க. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஷாம்பு அதிகம் யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்களே வீட்டில் அரப்போ சீவக்காயோ ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ண பழகுங்க. அப்புறம் சத்து குறைபாடு இருந்தால் கூட முடி கொட்டுற பிரச்சனைகள்லாம் நிறையா பேத்துக்கு வரும். அதுக்காக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கீரைகள் அதிகமாக சேர்த்திக்கங்க, பழங்கள் அதிகமாக சேர்த்திங்க, நட்ஸ் அதிகமாக சேர்த்திங்க. இன்னும் முக்கியமாக ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லாதனாலையோ இல்லை அதிகமாக ஒர்க் ப்ரெஷர்னால டென்ஷன் ஆகிக்கிறது, ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைனாலும் முடி கொட்டுறதுனால நீங்கள் வந்துட்டு நல்லா தூங்குங்க, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஒர்க் பண்ணுங்கள். உங்களோட முடியை நீங்களே பராமரிச்சிக்கலாம். இந்த மாதிரிலாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கனாவே போதும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.